நான் ரஷ்யாவுக்கு வந்து போனேன். ரஷ்யாவில் உள்ள கல்ச்சுரல்ஸ் எல்லாம் பார்த்தேன். அங்கே உள்ள ஏவி டியூஷனில் போய் எனக்கு 3 டேஸ் கேம்ப் நடந்தது. எப்படியெல்லாம் விமானம் தயாரிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அங்கே விண்கலம் தயாரிக்கிறாங்க, விண்கலத்துக்குள்ளே என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, கவுண்டர் ரூம் எப்படி இருக்குது, என்னென்ன மெடிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜெல்லாம் எப்படி இருக்குது, டாய்லெட் எப்படி இருக்குது, எப்படி படுக்கிறாங்க, எப்படியெல்லாம் அங்கே உள்ளே ஜிம் இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இது முக்கியமான விஷயம். ரஷ்யாவில் வந்து நம்ம இந்தியாவில் உள்ள விண்வெளிக்கு சென்ற வீரர்களை அங்கே வந்து இப்போ வச்சுருக்காங்க, ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக வந்திருக்கு. இந்த மாதிரிக்கு பல நாடுகள் வந்து நம்ம ஃபோட்டோ வைக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. நான் ஒரு இந்தியன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறதுல வந்து நான் ஒரு பெருமைப்படுறேன். ரெண்டாவது ரீசன் வந்து அங்கே 3 டேஸ் கேம்பில் வந்து எனக்கு ஒரு சேட்டலைட் ஒரு கருவியெல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஒரு சேட்டலைட் தயாரிப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சேட்டலைட் தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ லன்ச்சு பிரேக்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் 2 குரூப்ஸாக பிரிஞ்சோம். மொத்தம் 9 கண்டென்சன் வந்து ரஷ்யாவுக்கு வந்தாங்க. அதில் 5 பேர் ஒரு கண்டென்சன், 4 கண்டென்சன். நான் வந்து நான் ஒரு 3 பையங்க, நான் ஒருத்தன். நான் வந்து ஒரு அணி, எனக்கு எதிர்த்த ஒருத்தவங்க அணி. இப்போ 2 பேரும் ப்ராஜெக்டை வந்து சேட்டலைட் தயாரிக்கிறது மும்முரமாக இருக்கும். நீயா நானா, நீயா நானா, நீயா நானா, நான் தான் முன்னாடி வரேன், நீ தான் முன்னாடி அப்படின்னு. நாங்கள் முன்னாடி போனோம்னா அவங்க முன்னாடி இருந்துறாங்க, நாங்கள் பின்னாடி போனால் அவங்க திரும்பி நாங்கள் முன்னாடி போக வேண்டியதாக இருக்கு. இப்படி செஞ்சு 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 காடு ஒர்க் பண்ணதுனால நான் ஒரு மாடல் சேட்டலைட் பண்ணி அதுக்கு என்ன பேர் வச்சேன் தெரியுமா? அப்துல் கலாம் ஐயா சேட்டலைட்னு பேர் வச்சிருக்கேன். இப்போ அந்த சேட்டலைட் வந்து ரஷ்யாவில் ஏவி ஸ்டேஷனில் போய் போனால் பார்க்கலாம். இந்த மாதிரிக்கு அங்கே வந்து நமக்கு வந்து நாம நல்ல கேம்ப் கொடுக்குறாங்க ரஷ்யாவில் வந்து அவங்களோட கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த எனக்கு வந்து பண உதவி அளித்த அந்த ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அப்புறம் வந்து என்னோட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த திரு கருணதாசர் ஆசிரியர்களுக்கும் அந்த ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா என்ற நிறுவனத்தை எடுத்து நடத்தும் திருமதி அம்மா ஸ்ரீமதி அவர்களுக்கு நான் மிக்க மிக்க தாழ்மையுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து எனது மாமா திரு வக்கீல் கணேசன் அவர்களுக்கும் எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் இந்த மாணிக்கு எனக்கு இந்த ஸ்ரீமதி மேம், அப்புறம் என்னோட சாரு, என்னோட மாமா, இன்னும் பல நல்ல உள்ளங்கள் இருந்ததுனால தான் நான் வந்து இந்த மாணிக்கு ஸ்டேஜில் வந்து எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்படுத்துது. ஆக்சுவலி நான் 8th ஒரு ப்ராஜெக்ட் கண்டுபிடிச்சிருந்தேன். அதுக்கு பேர் வந்து நான் ரொம்ப அதோட நேமை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அந்த நேம் வந்து இப்போ கேஸ் லீக் ஆனால் வந்து அதை எப்படி கண்டறியறது மெஷினும், இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் அருந்திட்டு வந்தா அவனை வீட்டுக்கு வெளியே பத்தி விடுற மிஷினும் கண்டுபிடிச்சிருக்கேன்.
இதுக்கு வந்து எனக்கு டெல்லி லெவலில் வந்து பெஸ்ட் ஸ்பீச்சர் அவார்டு கிடைச்சிருந்தது. இப்போ நான் வந்து இந்த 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 மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு ஸ்ரீ சிவகுமார் எஜுகேஷனல் அண்டு கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கும், நடிகர் ஐயா அவர்களுக்கும், நடிகர் ஐயா சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், நடிகர் திரு கார்த்தி ஐயா அவர்களுக்கும், நடிகர் திரு சூர்யா ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.